ஹலோ வீவர்ஸ், இது உங்கள் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் சேனல்ஸ். இதை தொடர்ந்து நீங்கள் பார்ப்பதற்கு இதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிகப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னுமானால் உங்களுக்கு நாங்கள் போடுற எல்லா புதிய வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.
நண்பர்களே, இந்த இடம் நாகர்கோயிலிருந்து சுமாராக எரச்சக்குளம் வழியாக ஒரு 7 கிலோமீட்டர் உள்ளோம். நாக்காமடம் வழியாக வரும்போது அந்தளவுக்கு தூரம் வராது. இப்படி மிக அருகாமையில் நாகர்கோயில் லிமிட், அந்த டவுன் லிமிட் ஏரியாக்குள்ளே தான் இது நிற்கக்கூடிய அளவில் இருக்கும்னு நினைக்கிறேன். தாளக்குடி ஊருக்குள்ளே மக்கள் நிறைந்த இடம், வீடுகள் நிறைந்த இடத்துல இந்த பிளாட் வந்து அமைந்துள்ளது. ரோட்டு சைடு தெரு ஓரம் இந்த பிளாட்டு. இந்த பிளாட்டுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று தெரு ஓரம் தெரு அப்படிங்கும்போது எல்லா வண்டிகளும் வந்து போகக்கூடிய தெருவாக அமைக்கப்பட்டுள்ள அந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க. தெருவிலேருந்து இந்த சிமெண்டில் கட்டிக்காங்க பாருங்க, அதுக்கு வலது பக்கம் 10 சென்ட் இடம். உங்களுக்கு 10 சென்ட் இடம் ஆகும்போது இங்கே பாருங்கள், அந்த இடது பக்கம் தெரியக்கூடிய அந்த நெட்டு பார்டரும் வலது பக்கம் தெரியக்கூடிய அந்த சிமெண்ட்டு கட்டை ஹாலோ பிளாக் பார்டரும் இதுக்கு வழி. அந்த வழி நேரே நான் நிற்க இடம் வரைக்கும் தெருவில் ஜாயிண்ட் ஆகுது. சுமாராக 15 அடி. அப்படிங்கும்போது தெரு இந்த ரோட்டுக்கு இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த பிளாட் வந்து ரெண்டு சைடும் வந்து உங்களுக்கு தெரு வர்றது போல் உள்ள அமைப்பில் இருக்குது. ரெண்டு பக்கமும் தெரு. ஸோ இதை வந்து பிரித்து கொடுப்பாங்களான்னு உள்ளது தெரியல. அப்படின்னா நான் வந்து நீங்கள் கேட்டால் தான் நாங்கள் கேட்கலாம். ஏன்னா அவங்க வந்து 10 சென்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு முடிவில் வந்து அவங்க இருக்காங்க. நீங்கள் அப்படி பிரித்து கொடுப்பாங்களா 5 சென்ட் நாங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம். வந்து ஒரு சென்ட் 1,80,000 ரூபா நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா ஊருக்குள்ளே முன்னும் பின்னும் எல்லா இடமும் வீடு, பக்கத்தில் அக்கம் பக்கம் எல்லாமே வீடு, தெருவிலெல்லாம் எப்போதும் ஆட்கள் போய் கொண்டிருக்கக்கூடிய அளவில் வந்து அந்த பக்கம் இரு புறங்களில் வந்து வீடுகள், பல வீடுகள் வந்து இருக்கிறதுனால வந்து ஆள் போக்குவரத்து உள்ள இடம். இது ஒரு காடு போலவோ ஆள் இணக்கம் இல்லாத இடம் போலவோ இருக்காது. எப்போதும் வந்து ஆட்கள் போக்குவரத்து உள்ள இடமா இருக்கனால இதுக்கு விலை 1,80,000 ரூபா ஒரு சென்ட்டுக்கு ஆகிறது. ஸோ இது பிரிக்கப்படணும்னா நம்ம கேட்க தான் செய்யணும். மொத்தமாக வாங்குறவங்களுக்கு நல்லது. ரெண்டு பக்கம் வந்து வழி உள்ளோம். பிரிக்கப்படும் போது அது வந்து சரியாகாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு எப்படி யாராவது கேட்டால் நாங்கள் கேட்கலாம். இந்த இடம் வந்து உங்களுக்கு தாளக்குடியில் தான் இருக்குது. ஆனால் 1,80,000 ரூபா ஒரு ரெண்டு புறமும் தெருவுள்ள ஒரு வீடு வந்து கிடைக்குன்னா அது நல்ல நமக்கு ஒரு லாபமானது. அதுவும் அவுட்டரில் ஆட்கள் குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடத்தோட மத்தியில் வந்து இந்த இடம் இருக்கனால உங்களுக்கு இது வந்து நல்லபடியாட்டு எந்த ஒரு பயமும் இல்லாமல் இருக்கக்கூடிய அளவில் இருக்குது. இதில் வந்து வழி 15 அடி அந்த மஞ்சள் கலர் கல் போட்டிருக்காங்க. அது ஒரு பார்ட்ரு. இன்னொரு சைடு பாருங்கள், இது ஒரு கல் போட்டிருக்காங்க. என்னுடைய மறுக்கல் வந்து வலது புறத்தில் வந்து போட்டிருக்காங்க. பாலம் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து டிம்போவோ எதுனாலும் உள்ளுக்க மண் எதுவும் அடிக்கனாலும் கொண்டு போகலாம். ரெண்டு பக்கமும் ரோடு வருது. ரெண்டு புறமும் ரோடு வரனால இந்த லேண்டுக்கு மார்க்கெட்டு எந்த பக்கம் வேணாலும் நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுக்கலாம். இருபுறமும் ரோடு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி குறைஞ்ச ரேட்டில் 1,80,000 ரூபா ஒரு வீட்டு மனை கிடைக்குன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லக்கான. அதுவும் அவுட்டராக இருந்தால் நமக்கு பரவாயில்ல. வீடுகள் நிறைந்த பகுதி, எப்போதும் வந்து ஆட்கள் போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கக்கூடிய இடம். ஏன்னா நீங்கள் வந்து இது பின்பகுதி, நேரே பார்க்குறது பின்பகுதி. ஃப்ரண்டில் வந்து நான் நின்று வந்து இந்த வீடியோ கவரேஜ் பண்ணக்கூடிய இடம் வந்து ஒரு தெரு. தெரு வந்து பார்த்திங்கன்னா அந்த தெரு கடந்து போகும்போது அங்கங்கேயே வந்து வீடுகள், நிறைய வீடுகள். எப்போதுமே உங்களுக்கு வந்து வண்டிகளும் பஸ், இது மினி பஸ் வந்து, மற்றபடி இந்த பைக்குகள், ஆள் நடமாட்டம், கடைக்கு போயிட்டு வர்றது, இப்படியாக எப்போதும் இந்த இடத்துல வந்து ஆளணுக்கம் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமாக அமைந்துள்ளபடியால் இது ஒரு சென்ட் வந்து 1,80,000 ரூபாயாக 10 சென்ட் நிலம் இருக்குது. 10 சென்ட் மொத்தமாக வாங்குகிறவங்களுக்கும் வாங்கி அடுத்து சில காலங்களில் அவங்களுக்கு 5 சென்ட் உங்களுக்கு போதும் அப்படின்னு உண்டுமானால் மீதியான 5 சென்ட்டை நீங்கள் விலைக்கு கூட கொடுத்து இன்றைக்கி 1,80,000 ரூபா கொடுத்து வாங்குகிற நீங்கள் நாளைக்கு 2.5-3 லட்ச ரூபாய்க்கு கொடுத்து கூட நீங்கள் இதில் ஆதாயம் பெறலாம். தெரு பார்க்குங்க, தெரு காங்கிரீட்டு என்ன பார்க்கக்கூடிய இடம் காங்கிரீட்டில் கல் பதிச்சிருக்காங்க. அதுக்கு இந்த நான் நிற்கக்கூடிய.